அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷேக் அப்துல் ரஹ்மான். நான் villupuram மாவட்டத்தின் புதிய மாவட்ட ஆட்சியராக இன்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளேன். இந்த வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு முதல்வர் மற்றும் தமிழக அரசுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். villupuram மாவட்ட மக்கள் எந்தவித குறைபாடுகளோ இல்லை கிரீவான்ஸ் எதுவாக இருந்தாலும் என்னை நேரடியாக அணுகலாம். இது ஒரு கம்ப்ளீட்லி மெஜாரிட்டிலி பார்த்தா அக்ரேரியன் டிஸ்ட்ரிக்ட். ஸோ நம்மளோட ப்ரைமரி ஃபோக்கஸ் விவசாயம் சார்ந்த தொழில்கள், விவசாயம், கால்நடை வளர்ப்பு, அந்த மாதிரி மக்களுடைய என்னென்ன கோரிக்கைகள் தேவைகள் இருக்கோ அதை அனலைஸ் பண்ணி அதை பூர்த்தி செய்ய வேண்டிய வேலையை கண்டிப்பாக எடுப்போம். டிசாஸ்டர் ப்ரோன் பேரிடர் ரீசெண்டாக வந்ததில் நிறைய ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் ரீஹாபிலிட்டேஷன் செஞ்சுருக்கோம். ரெஸ்டோரேஷன் வேலைகள் துரிதப்படுத்தி மக்களுக்கு அந்த டிசாஸ்டர்லேருந்து ரீஹாபிலிட்டேட் பண்ண வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் முழுவீச்சில் மேற்கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் இது ப்ரையாரிட்டி ஃபோக்கஸ்ன்றனால விவசாயம் சார்ந்த தொழில்களை ஃபோக்கஸ் செய்கிறோம். மேற்ப மற்றபடி மாவட்டத்தில் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் ஒவ்வொரு துறை, அரசாங்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு துறையும் villupuram மாவட்டத்துக்காக அறிவிக்கப்பட்டுள்ள சலுகைகளாகட்டும், அவங்களோட ப்ரையாரிட்டி ப்ராஜெக்ட்ஸ் ஆகட்டும், அதையும் துரிதப்படுத்தி மக்கள் பயன்பாட்டுக்கு அதிவிரைவில் கொண்டு வரதுக்காக ஒரு ஒரு அணியாக மாவட்டத்தில் இருக்கிற எந்த துறையாக இருந்தாலும் ஒரு அணியாக பணி செஞ்சு மக்களோட பெனிஃபிட்காக கண்டிப்பாக வேலை செய்வோம். Thank you.